விளையாடினா என்னடா ஃபுல்லாக பாய்ஸ் இருக்கியா, எனக்கு அந்த பாய்ஸோட எல்லாம் விளையாட பிடிக்காது. நீங்கள் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் அந்த கேமும் உங்களுக்கு ஆவலாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Good morning teacher. Good morning, sit down. Hi friends, welcome to Monika vlog channel.
Welcome to Monica channel.
இன்றைக்கி வந்து நாங்கள், எனக்கு பேர் மோனிகா, உங்களுக்கு பேர்? எனக்கு பேர் அபிசனா.
எனக்கு பேர் காவியா.
இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் வேண்டாம்,
எங்களோட பெரியம்மாண்ட வீட்டை.
நிற்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் என்னென்னா ஒரு செம்மையான விளையாட்டுகள் நிறைய விளையாடி நாங்கள் யோசிச்செல்லாம் நானும் அவன் யோசித்து வச்சோம். அந்த விளையாட்டுக்கு நாங்கள் கொப்பியில் எழுதி வச்சுக்கிறோம். நாங்கள் இன்றைக்கி வைக்கல அந்த விளையாட்டை தான் நாங்கள் இன்றைக்கி விளையாட போகிறோம். அது எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்க. உங்களுக்கும் அந்த பொழுதுபோக்கு நல்லா தான் இருக்கும். நீங்களும் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் சின்ன பிள்ளையோட எல்லாம் சேர்ந்து அந்த பொழுதுபோக்கெல்லாம் சந்திச்சா உங்களுக்கும் நல்லா இருக்கும். இப்போ மழை காலம் வந்து போன முறை ஞாயிற்றுக்கிழமை வந்த வினம் அப்பைக்கு வந்து என்னென்னா மழை, அப்போ பின்னேரம் போல் மழை. அப்போ அம்மாக்கு என்ன விட்டுட்டு வந்துட்டா. பின்னேரம் போல் 4 மணிக்கே போயிட்டுனா இந்த முறை 6 மணிக்கே இன்றைக்கி மழை இல்லாட்டிக்கு 6 மணிக்கு போவினா. அப்போ இவா தான் சில பேர் நிற்பா, அம்மா பிடிக்கும், அம்மா இல்லாமல் நிற்க மாட்டாங்க. ஏன் இவன் வீட்டையே நிற்கிறே இல்லை. இப்போ நாங்கள் அதை என்ன விளையாடினாங்களேண்டு இப்போ நாங்கள் அதில் காட்டுவோம். நீங்களும் அதை பாருங்க. அது அப்போ தான் நல்லா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்னு பார்ப்போம். Good morning teacher. Good morning, sit down. இன்னைக்கு நாங்கள் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று படிப்பிச்ச ஒன் சட்டாம கடனத்து கழித்தரம். கணிதம் அபிசனா ஒழும்பலாம் அந்த எழுதுங்க. ஓகே, இதை பார்த்து எழுதுங்க கொப்பியில். நான் கவனம் எழுதி வைக்கிறேன். அதுக்கு முன்னே எழுதுறதுக்கு முன்னாடி இதை செய்யுங்க. எழுதுறதுக்கு முன்னாடி இதை வந்து செஞ்சுட்டேன்னா கடன் எடுத்துக்கள்.
என்ன யோசிக்கிறேன்? கையெழுட்டு. என்ன இது? கையெழுட்டு. இது குட்டி தெரியாது. அஞ்சுல நாலு கழிக்காததுக்கு இதுல இருந்து பத்து கடன் எடுத்தா இவர் 15ஆ போயிட்டார், இவர் ரெண்டா போயிட்டார். இப்ப 15ல இருந்து 6 போனா 1. 9 21 21. அடுத்தது இது ரெண்டா போனா ரெண்டு ரெண்டு போனா சைபர். அது சரி. இப்ப ரெண்டு அஞ்சுல நாலு போனா 1. இது பிள்ளை என்ன செஞ்சு வச்சிருக்கிறேன்? அம்மா கூட்டிட்டு வா நாளைக்கு. கையெழுத்து அங்க நான் கணக்கு தாரேன். கீழ் செய் இடம் தெரியும்.
கழித்தல கூட்டலாம்.
எல்லா இடம் இருக்குது உனக்கு. சரி, சாப்பிடாம தமிழ் பாப்பம்.
அந்த இது அடுத்த மூன்றாவதுல என்ன இருக்கு மேலே?
இது 2, இது 5.
அங்க அங்கால இந்த அது
இதோ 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 3.
ஓ
என்ன எழுத்து? இப்படியே போடும். கொய்யது.
உனக்கு என்ன சொல்லித்தந்தா விளங்காது. நான் இது கூட உனக்கு தெரியாததுக்கு என்ன படிப்பு? இங்க ரெண்டு அஞ்சு போராடிக்க இவாட்ட கடன் எடுத்தா இவர் 12, இவர் 1. இப்போ 12 அஞ்சு போனா 7. அப்போ இது ஒன்றுண்டா இது ஒன்றுக்கு போகணும். இது 3 3னா 0. 17 தான் விட. இதுக்குள்ள அவ எழுதி வச்சிருக்கா 4 17. சரி, இப்போ அபிசனா நாங்கள் தமிழ் பாப்போம். தமிழ் கப்பியிடம் தமிழுக்கு இதுக்கு பேர் எடுக்கணும். சரி, தமிழ் புத்தா மேடம். நேற்று படிப்பிச்சது இது செய்யும் செஞ்சிருக்குது, இது மட்டும் செய்ய மாட்டேன். சரி, இன்னைக்கு நாங்கள் பார்ப்போம். இன்னைக்கு வந்து பின்வரும் சொற்களை பெயர்ச்சொல்லில் வகைப்படுத்துக. உனக்கு வந்து பொருட்பெயரண்டா இந்த மேசை கதிரை, அதையும் பொருளுக்குள்ள குதிக்கிறது மட்டும்தான். பொருளண்டா எங்களை இந்த எங்களோட பொருளை மட்டும் குறிக்கிறது பெயர். சரியோ? இடப்பெயர்ண்டா இடத்தை மட்டும் குறிக்கிறது. இப்ப சொல்லும், பொருட்பெயருக்கு என்னென்ன வரும்? ஒரு ரெண்டு சொல்.
மேசை, கதிரை,
ஓகே. இடப்பெயருக்கு சொல்லும், இருக்கிற இடத்தை என்ன இடம் என்றெல்லாம் சொல்லும்.
வீடு.
சரி, வேறு வைத்தியசாலை எல்லாம் வரும். சரி, இப்போ சினப்பெயர்ண்டா, இப்போ உங்களுக்கு சினப்பெயர்ண்டா என்னண்டா தொழிற்பெயர் சொல்றேன். ஃபஸ்ட்டு தொழிற்பெயர் தான் உங்களுடைய பாடுதல், ஆடுதல், விளையாடுதல், அடுத்தது இது திறக்குதல், அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தொழிலாக வந்து சிரித்தல், இதெல்லாம் தொழிற்பெயர். இப்போ நான் சொல்லி இது கீழ்கீழ நான் எழுதி விட பார்த்து வடிவான எழுத்துல செய்யும். புக்கை உள்ளுக்கவை. பொருட்பெயர் விடைகள் இதெல்லாம் போடும்.
விடையல் இந்த பக்கெட்டுக்காக போடுவேன். அதில் எது பொருத்தாரோ அதுக்குள்ளே போட்டு பாருங்க. இதை எழுத தேவையில்லை, நான் விட போடுறேன். இதை எழுத தேவையில்லை. வீடு, மேசை, கதவு, ஜன்னல், அடுத்தது எழுதும். இது உங்களுக்கு நல்ல சுலபமானது.
அந்த முதலாவதுல என்ன எழுதியிருக்க?
இது வரும்.
அது அந்த விட
இது அதுல எழுதக்கூடாது, இந்த விடையில எழுதக்கூடாது. இதில் மட்டும் எழுதிட்டு அதுக்கு இதுக்குள்ள பொருத்தமானது எழுதி இதுக்குள்ள போடும்.
எனக்கு தெரியல அந்த நீ எழுதிட்டது.
இது வந்து தெரியல, நான் வாசித்து காட்டுறேன். நுவரெலியா, வீடு, கண்டி, ஜன்னல், மேசை, கதவு, அடுத்தது கோயில், வைத்தியசாலை, கோயில், கதவு, அடுத்தது சோபா, அவ்வளோ இருக்கு. அதில் ஃபஸ்ட் எழுதுங்கோ. நான் அப்படியே எழுதுறேன்.
சோபா இருக்கு.
இந்த குட்டி எழுதிருக்கேன் சோபான்னு. நீங்கள் எழுதுங்க, நான் அதை தடி எழுதுங்க, பெண்ணா வச்சுக்கோங்க. அது திருத்தின பிறகு எல்லாரும் கொண்டு வந்து கெரியனோட வீட்டுக்கு கொண்டு வந்து என்ன காட்டுங்க, திருத்துறேன். திருப்பி சொல்கிறேன். இது நுவரெலியா, இது வீடு, கண்டி, ஜன்னல், மேசை, கதவு, வைத்தியசாலை, அடுத்தது கோயில், அது சோபா செட். எழுதின அப்புறம் கேம் விளையாடுவோம். இது வந்து சித்தின பிள்ளை ஞாயிற்றுக்கிழமை தினம் அந்த இப்போ அதனுடைய அடுத்த வருஷம் மூணாம் ஆண்டுடைய மூணாம் ஆண்டு கணக்கும் இது நாலாம் ஆண்டு கணக்கும் கொடுத்தனா. அதனால அந்த தமிழ் பயிற்சியும் கொடுத்தனா. அப்போ ஈஸியாக சுலபமாக இருக்கும் வந்து இருக்கும். உங்களோட விடை ஞாயிற்றுக்கிழமை ஆக்கள் நீங்களும் பாதி சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி உங்களுக்கு தெரிஞ்சது போல படிப்பிச்சு கொடுங்க. அப்பயும் அவைகளுக்கும் சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். சரி, நாங்கள் அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் வந்து என்னென்னா ஒரு கேம் விளையாட போகிறோம். ரெண்டு பேரும் தான் என்னென்னா முதல் ஸோ காட்டி நான் இது போல் அப்பைக்கு வந்து என்னோட விளையாட ஆக்களும் இல்லை, மழை மண்டபடியாக வரையில. அதான சனிக்கிழமை நான் வந்திருப்பேன். அது அப்போ வரையிலன்றபடியே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுபடியாக இன்றைக்கி வந்திருக்கேன். அது நாங்கள் இப்போ என்னோட விளையாட திரும்ப இல்லை அன்றைக்கு அப்பைக்கு அன்றைக்கிலேருந்து இன்றைக்கி தான் நான் கேட்டேன். அவைகள் கேட்டவனா முதல் ஃபோன் பண்ணி என்னையும் வந்து எங்களை வந்து ஏற்றுங்கொண்டு அப்போ அவைகளுக்கும் வந்தவினா. இப்போ வந்து நாங்கள் மூணு பேரும் விளையாட போகிறோம். வாங்க விளையாட. ஃபஸ்ட் நாங்கள் பொறுத்தோம்.
பொறுத்து. ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் பொறுத்துங்கோ. நாங்கள் வந்து நான் வந்து நானும் அபியும் நான் இப்போ
ம். இருக்குல்ல.
விளையாடுற அளவுக்கு பொறுத்தோம். இவ்வளோ காணும் விளையாட காணும்.
இந்தாங்க போல. ஆ.
சரி, அவ்வளோ காணும். இவ்வளோ தான் நாங்கள் மூடி வைப்போம்.
நெக்ஸ்ட் போகிறோம்.
ஆக்கத்தையும் கொண்டு பொறுத்துவோம். இது உங்களுக்கு நான் சொன்னேன் அப்போவே உங்களோட கண் பார்வைக்கு வந்து இதான் ஈஸி. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து பொறுத்துறேன் ஏடிசி. ஓகே, இப்போ இதில் வந்து கட்டைகள் வித்தியாச வித்தியாசமான கட்டைகள் நிறைய கிடக்குது. கண்டுபிடிச்ச நீங்களும் வந்து நான் காட்ட இந்த ஒரு கட்டை இதில் காட்டினா அது எதில் இருக்கணும் நீங்கள் கண்டுபிடிச்ச நீங்களோண்டா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உருவங்கள்.
அப்போ தான் இருக்குது. எனக்காண்டியும் நீங்கள் கேட்குறேன், திருப்பி திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருத்தருமே இப்போ கொஞ்சமாக தான் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணினேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் உங்களுக்கும் அந்த கேமுகள் நல்லா பார்த்து இருக்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இந்த இதை வைப்போம். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
இந்தா இருக்குது.
ஓ,
ஓகே.
பெண்மணி இங்கே இருக்கிறார். நான்
அச்சோ, நானே கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்கலாம்.
இங்கே இருக்கு.
ஓகே,
கண்டுபிடிச்சிட்டேன். இந்த ஷூ ஷூ இங்கே இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டு
இது
இந்த இவர்
இங்கே இருக்கு.
ஐயோ,
ஐயோ, இது கண்டுபிடிக்க கஷ்டம் தான் ஏன் கூட. இங்கே இருக்கு.
இந்த இருக்கு. சரி,
ஐயோ, இது கண்டுபிடிக்க கஷ்டம். இங்கே இருக்கு. நான் தான் வெயின் பண்ண போறேன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கு.
என்னது இது? அட, இந்த
இவ அங்கேயோ கொஞ்சம்.
இருக்கா?
அச்சோ. இந்த கோழி குஞ்சு இந்த இருக்கு. இந்த பொம்மையா? ஐயோ,
என்னது காணையில்?
இங்கே கிடந்த இந்த இருக்கு. பாப்பா. ஓ ஓ, அதான் அதான்.
ஓ ஓகே, நான் இப்போ ஒன்று வைக்கிறேன்.
சரி, இந்த கேம் வந்து இதில் இந்த அப்படி கட்டையெல்லாம் நாங்கள் வைக்க தேடி தேடி அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். அதான் இது இருந்த விளையாட்டுக்கள். நீங்களும் இது வாங்கி பாருங்க. இல்லாட்டிக்கு இந்த வீடியோ பார்த்து நீங்களும் இதை விளையாடி பாருங்க. அப்படி தான் நல்லாயிருக்கும். ஓகே, நாங்கள் இதை கண்டுபிடிக்கொள்ளும்.
இது கஷ்டம். இது இந்தா இருக்கு.
150க்குள்ளே எவ்வளோ கண்டு.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது நானும் வைக்கிறேன்.
அப்பா தொட்ட பொம்மை
இங்கே இருக்கு. நான் கண்டுபிடிக்கிறேன்.
அதுதான் தேடுறது பாருங்க. ஃபர்ஸ்ட்
ஓகே, நாய்க்குட்டி
ப்ளூ கலரில் இருக்குது அந்த நாய்க்குட்டி.
இந்தா இருக்கு.
காவியா கண்டுபிடிச்சிட்டா. அடுத்து இந்த வெள்ளை பொம்மை இந்த இருக்கு. அடுத்து இந்த நீயவை இந்த இது
சரி, பரவாயில்ல, அது அப்புறம் எடுக்கணும்.
இந்த நீயவை
இங்கே இதில் மயக்கம். இவர் டென்ட்டுக்குள்ள இந்தா இருக்கிறார்.
இவரை நான் கொண்டே பிடிக்கணும். இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டா. இந்த முறை நான் வைக்கிறேன். ஐயோ,
இவர்
அங்கேயே கண்ணை நான்
யார்? இது இங்கே இருக்கோம். இல்லை,
இன்றைக்குள்ள ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அப்போ தான் லக்காக இருக்கும்.
இங்கே கிடக்குது.
இன்றைக்குள்ள பார்ப்போம். விளையாட்டுனா போட்டி இருக்கணும். அப்போ தான் என்னென்னா எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவை அவுட் பட்டாலும் அவை இந்த முயற்சிக்கு மூன்றாம் இடம் அவர் வந்தாலும் அவைகளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஏதோ எடுபடாட்டிக்கு தான் அவளுக்கு கவலையாக இருக்கும். இதில் மூன்று பேர் இருந்தது முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மூணாம் இடம் அப்படியும் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம். என்ன முதலாம் இடம் வந்து மற்றாக்களை பார்த்து நீங்கள் பொறாமப்படாதீங்க. அவையில முன்னேறி நாங்களும் முன்னேற மாதிரி அப்படி செஞ்சால் தான் உங்களுக்கும் என்னென்னா அப்படி நடக்கும். சரி, இப்போ நான் வந்து போகிறேன்.
ஆ சரி.
இந்த விளையாடி முடிச்சுட்டு அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்னு நாங்கள் சொல்கிறோம். விளையாடினா என்னடா ஃபுல்லாக பாய்ஸ் இருக்கு. எனக்கு பாய்ஸோட எல்லாம் விளையாட பிடிக்காது. சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலே ஸ்பெஷல் தான். அப்போ பள்ளியில் அடிக்க நான் ரெண்டு பேரும் நான் அம்மா சித்தின பிள்ளைகள் ரெண்டு பேரும் படிப்பினோம். நான் அங்கே வெளியால் கேர்ள்ஸோடு தான் விளையாட பிடிக்கும். இங்கே என்னண்டா கேர்ள்ஸ் கூட பேர் அப்படி இல்லை, பாய்ஸ் தான் இருக்கணும். நான் விளையாடுறையில் சில பேர் அடிச்சும் போடுவேன். நம்மளுடைய விளையாடுறையில் ஒரு பிள்ளையோட வந்து டியூஷனில் என்னோட சேர்ந்து மூணாம் ஆண்டு பிள்ளை என்னோட ஒரு வயது குறைய அது அவள் தான் என்னோட கதைக்கிறவா. இன்னைக்கு நான் இப்போ போட்டு நான் பாடுவாங்க நிறைய நேரம் இருந்தால் ஒரு பிள்ளை இருந்தது, அவளோட நான் கதைக்கிறேன்னா. அப்போ எல்லாரும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு கொண்டு வருவீங்க வீட்டை. அதே மாதிரி தான் நாங்களும் என்னென்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கூப்பிடுவோம். அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட அம்மாவோட சித்தி பிள்ளைகளை தான் நாங்கள் கூப்பிடுறோம். இப்போ நாங்கள் வந்து அடுத்த கட்டம் என்ன செய்கிறோம்னு போய் பார்ப்போம். என்னோட அக்கா விளையாட வரையில அதபடியாக இப்போ என்ன விளையாட வேணாம். உங்களுக்கு தனியாக இருக்க எப்படி இருக்கா?
எப்போதான் பெரியம்மா கிட்ட போக வேண்டி இருக்கும்.
அப்போ தான் எனக்கு நாய் வர மாதிரி இருக்கும். அப்போ தான் நான் அனுவத்தை விட்ட போவேன், நிவேலை விட்ட வருவேன், நிவேல் எங்கனை விட்ட வருவேன். இவேல் வராட்டிக்கு நான் அனுவத்தை விட்ட போவேன். இவ வந்தால் இவேலை விட்ட நான் போனால் இவேல் நிற்பேன், எங்களோட சேர்ந்து விளையாடுவேன். நாங்கள் நேற்று மலைக்குள்ளே எனக்கு 11:30 மணி டியூஷன் முடிஞ்சிட்டு இந்த மலைக்குள்ளே வந்து நாங்கள் மார்க்கனால நேற்று படிப்பிச்ச நாங்கள் அதுதான் நான் இன்றைக்கும் கணக்கடை கொடுத்ததான்.
ஓ
அதுவும் நாங்கள் உங்களுக்கு அதில் போட்டுருக்கோம். அதுவும் நீங்கள் பார்த்து சந்தோஷமாக இருந்தோம். நீங்கள் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் அந்த கேமும் உங்களுக்கு ஆவலாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கும் ஆதரவாக இருக்கும். சரி, இப்போ நாங்கள் அடுத்த சரி இந்த வீடியோ நாங்கள் முடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா உங்களுக்கெல்லாம் முடிக்க சந்தோஷமும்.
ஓம், எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கேன்.
இப்போ நாங்கள் முடிச்சுட்டு வந்து நாங்கள் நிறைய விளையாட்டு விளையாடணும். இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்க எங்களோட சும்மா விளையாடி கொண்டிருக்க போகிறதுக்கு தான் ஒரு விளையாட்டு விளையாடணும்.
ம்.
அதுதான் இன்னைக்கு முக்கியமாக ஒன்று செய்யணும்னு யோசிச்சு வச்சுருக்கோம். அதான் சொல்ல போகிறோம். உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இப்போ டீச்சர்ஸ் விளையாட்டெல்லாம் விளையாடினதுக்கு?
ஓ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல வழிவாக செஞ்ச நீங்கள் சூப்பராக இருந்தது.
ஓ வா பார்த்து கொண்டே இருந்தாவா. அக்கா வந்த உடனே வந்து என்னண்டா இவளுக்கு மாங்காய் வெட்டி கொடுத்துட்டு இருந்த வினம். ஆனால் நானும் அபியும் சாப்பிடல. அப்போ இவளும் அங்கே அக்காவும் சாப்பிட்டவ. சரி, இப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.